அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, நாளுக்கொரு நற்சிந்தனை தொடரிலே ஸ்ரீமத் சுவாமி Chidbhavananda அவர்களின் அருள் விருந்து உபதேச வாக்கியங்களில் ஆசையினால் வரும் கேடுகள் என்ற தலைப்பின் கீழ் உள்ள இறுதி செய்தியை இப்போது பார்ப்போம். நமது ஆசை நிலையற்றது. இன்று நாடுவதை நாளைக்கு ஒதுக்கித் தள்ளுகிறோம். நமது ஆசை நிலையற்றது. இன்று நாடுவதை நாளைக்கு ஒதுக்கித் தள்ளுகிறோம். இதை ஒட்டி இன்னொரு சிந்தனை. பெருவாழ்வு வாழ முயலுபவன் உள்ளத்தில் அற்ப ஆசைகள் உருவெடுத்து அவனை அல்லல் படுத்துகின்றன. பெருவாழ்வு வாழ முயல்பவன் உள்ளத்தில் அற்ப ஆசைகள் உருவெடுத்து அவனை அல்லல் படுத்துகின்றன. இந்த ரெண்டு உபதேச வாக்கியங்களையும் சுவாமிஜி கொடுக்கக்கூடிய முக்கியமான செய்தியை பார்ப்போம். நமது ஆசை நிலையற்றது. இந்த உலகத்துல எல்லாமே நிலையில்லாததுங்கிறது நம்ம அடிப்படையா புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இப்ப அதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்க நுணுக்கமா, நம்ம ஆசையே நிலையில்லாம இருக்கு. ஆமா, பலர் ரொம்ப திட்டமிட்டு பணத்தை சிறுக சிறுக சேமிச்சு வைத்து இதை பணமா கையில வச்சுக்க வேண்டாம், நகையை வாங்கிடுவோம்னு சொல்லி பொண்ணுக்கு கல்யாணத்துக்காக நகையெல்லாம் வாங்கிட்டாங்க. ஆனா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. நகை செஞ்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுது, இதெல்லாம் பழைய டிசைன்மா, இது எதுவுமே எனக்கு வேண்டாம், இப்போ உள்ள லேட்டஸ்ட் டிசைன் தான் எனக்கு வேணும். அப்ப இதை கொண்டு போய் கடையில கொடுத்தா அவன் பணத்தை குறைச்சிக்கிறான். ஒரு விஷயமும் அதுல இல்லை, ஒரு குறையும் இல்லை அந்த நகையில. என்ன பழைய டிசைன், எனக்கு அது வேண்டாம். இன்று நாடுவதை நாளை ஒதுக்கி தள்ளுகிறோம். முதல்ல வாங்கும் பொழுது அந்த பொண்ணையே தான் அதை செலக்ட் பண்ணினா, இப்ப எனக்கு இந்த டிசைன் வேண்டாம், லேட்டஸ்ட் டிசைன் தான் வேணும், இந்த நகையை போட்டுக்கிட்டு நான் எப்படி நிற்கிறது எல்லாரும் முன்னாடி. ஆசைகள் மாறுகின்றன. ஏதோ பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்ட்டு இல்லை, ஆண்களுக்கும் அப்படித்தான். மனிதனுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்ட சின்ன வயசுல இருந்து பெரிய வயது வரையிலும் முதுமை வரையிலும் பார்த்தா அவன் ஆசைப்படக்கூடிய பொருட்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. விளையாட்டு சாமான் வேணும்னு சொல்றான், ஓட்டுறதுக்கு சைக்கிள் வேணுங்கிறான், அப்புறம் சைக்கிள் மாறி டூ வீலர், டூ வீலர் மாறி காரு, இப்படி பொருட்கள்லாம் போகிறது. நல்ல வேலை, வீடு கட்டணும்னு நினைக்கிறான், இப்போ வாழ்க்கை துணையை தேடிக்கொள்கிறான். இப்படி விதவிதமா விதவிதமா போய்கொண்டே இருக்கிறது. அவன் வாழ்க்கையின் இறுதி கட்டத்திலே இருக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தா, அந்த சின்ன குழந்தையா இருந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை பொருட்களை வேணும் வேணும் வேணும்னு தேடி இருக்கான். தேடி கிடைச்சப்புறம் எத்தனை பொருட்களை ஒதுக்கி இருக்கான். தேடி கிடைச்ச அனுபவிச்சப்புறம் இது எப்பதான் திருப்தி அடைஞ்சிருக்கான். அப்போ இவனுடைய ஆசைகள் மாறிக்கொண்டே வருகின்றன. இப்ப நமக்கு வயசானப்புறம்தான் இதை புரிஞ்சுக்கணுங்கிறது கிடையாது. பிரத்தியாருடைய வாழ்க்கையில என்ன நடக்கிறதுங்கிறத கவனிச்சு கூட நாம பாடம் கற்றுக்கொள்ளலாம். நமது ஆசை நிலையற்றது. காரணம் என்ன? நாம் எதிர்பார்க்கிற மாதிரி எல்லாம் அது நமக்கு சுகத்தை தருவதில்லை. உடனே அந்த பொருளை மாற்றி விடுகிறோம். ஆசைக்குரிய பொருள் நமக்கு இன்பத்தை தரக்கூடிய பொருள் என்று நாம் நினைத்தது மாறுகிறது. சரி, இப்ப ஆசையே மாறிவிடுகிறதான மாறுவதில்லை. ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறோம், ஆனா எதற்காக ஆசைப்படுகிறோங்கிற அந்த பொருள் தான் மாறுகிறது. ஒருவன் பக்குவமடைந்து விட்டால் அவன் ஆசைப்படும் பொருள் நாடும் பொருள் மாறிவிடும். புத்தர் பெருமான் சித்தார்த்தனாக இளைஞனாக இளவரசனாக அரண்மனையில் இருந்த பொழுது அவனுக்கு எல்லா சுக போகங்கள், வாழ்க்கைக்கு வேண்டிய பொருட்கள் அனைத்தும் கிடைத்தன. அழகான மனைவி, அன்பான சிறுவன், குழந்தை எல்லாம் இருக்கு. ஆனா அவருக்கு வந்து அது நல்லாதான் இருந்தார். எல்லாத்தையும் பார்த்தார். எதை பார்த்தார்? வெளியில வந்த பொழுது வாழ்க்கையினுடைய துன்பங்களை பார்த்த உடனே அவர் மனம் மாறியது. இப்பொழுது அவர் நாடியது வேறொன்றை. ஆசைகளெல்லாம் நிலையற்றது, அவற்றை ஒதுக்கி தள்ளுகிறோம். சுயநலத்துக்காகத்தான் ஒதுக்கி தள்ளுகிறோம். புத்தர் பெருமான் போன்ற மகான்கள் உலக நலனுக்காக தங்கள் சொந்த ஆசைகளை விட்டு விடுகிறார்கள். சுவாமி விவேகானந்தர் கூறுவார், இளைஞராய் இருந்த பொழுது, கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஒரு கனவு மாதிரி ஒரு காட்சி வருமா. அவர் நினைச்சுதான் பார்க்கிறார். அப்படி ரெண்டு விதமான காட்சிகள் அவர் மனசுல தெரியுமா. ஒன்று, வாழ்க்கையில சகல விதமான வசதிகளோடும் தன்னுடைய அறிவு திறமைக்கு ஏற்ப ஒரு பெரிய வக்கீல், அந்த மாதிரி சமுதாயத்துல மதிப்புமிக்க ஒரு நிலைக்கு அவர் போறாராம். அவர் சொன்னதெல்லாம் கேட்பதற்கு பணியாட்கள், நிறைய பணம் சம்பாதிக்கிறாரு, பணக்காரர்கள், பெரியவர்கள் மத்தியில ஒரு மரியாதையான வாழ்க்கை, அதெல்லாம் கிடைக்கிறது. அப்படி ஒரு வாழ்க்கை காட்சியை கற்பனை பண்ணி காட்டும் இந்த வாழ்க்கையினுடைய சிறப்புகள் இதெல்லாம். அப்புறம் இன்னொரு புறம், இறைவனுக்காக இவை அனைத்தையும் துறந்து விடுகிறேன், ஏன்னா இது எதுவுமே எனக்கு நிலைத்த இன்பத்தை தராது, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் கடவுளை பார்க்கணும் என்று சொல்லி அனைத்தையும் தூர எறிந்துவிட்டு காவியை கட்டி கொண்டு ஒரு துறவியாக வெளியில போகிற அந்த வாழ்க்கை, அதையும் கற்பனை பண்ணுவாராம். இந்த ரெண்டு கற்பனைகளும் அவர் கண் முன்னால விரியுமா. இதுல எது உனக்கு வேணும் அப்படின்னு தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொண்டு, இந்த துறவியின் வாழ்க்கையில் தான் சிறப்பு இருக்கிறது, உயர்வு இருக்கிறது, மேன்மை இருக்கிறது, உண்மையான நிம்மதி இருக்கிறது, பிறருக்கு நலன் செய்யக்கூடிய தன்மை இருக்கிறதுன்னு அதுக்கு போனாராம். எல்லாரும் அப்படி துறவி ஆனாதான் பெருசான, துறவி ஆகாமலே சுயநலத்தை துறந்து மக்களுக்காக பாடுபடுகிற பெரியவர்கள் எத்தனையோ பேர் இருந்திருக்கிறார்கள். இந்த நாட்டுக்காக உழைத்த தேச பக்தர்கள், தியாகிகள் பல பேர் நாம சுதந்திர போராட்டத்தின் போது பார்க்கின்றோம். பெரிய பெரிய பொறுப்புகளில் இருந்த பொழுதும், செல்வந்தர்களாக இருந்த பொழுதும், அதெல்லாம் என்னுடைய சொந்த பணம் அப்படின்னு நினைக்காம ஒரு அறங்காவலனா, ட்ரஸ்டியா, மற்றவங்களுக்காக நான் இதை காப்பாத்திட்டு இருக்கேங்கிற எண்ணத்தோட வாழ்ந்த மகான்களை பார்க்கிறோம். அதனால துறவியோ இல்லறத்தானோ ஆசைப்பட்டு இது வேணும் அது வேணும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறவனை விட ஆசைப்பட்டு பொருட்களை அடைந்து நான் பெரிய சந்தோஷத்தை அனுபவித்து விட முடியாதுங்கிற வாழ்க்கை சூட்சுமத்தை புரிந்து கொண்டால் அவன் வாழ்க்கை துறவி ஆகாட்டாலும் கூட அந்த ஆசை இல்லாததுனால நிம்மதியாகவும் உலகுக்கு நலன் செய்வதாகவும் மாறி அமையும். நமது ஆசை நிலையற்றது. இன்று நாடுவதை நாளைக்கு ஒதுக்கி தள்ளுகிறோம். அப்படி ஒதுக்கி தள்ளுகிறோங்கிறத புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்து ஆசைப்பட்டு கொண்டே இருந்தா எப்படி இருக்கும்? பெருவாழ்வு வாழ முயல்பவன் உள்ளத்தில் அற்ப ஆசைகள் உருவெடுக்குமா. இவன் வாழ முயல்வது பெருவாழ்வு. ஆனா மனசுல ஆசை வந்து வருது. அது எப்படிப்பட்ட ஆசை? அற்ப ஆசை, ரொம்ப சாதாரணமானது. அற்ப ஆசை என்பது என்ன? பொன்னுக்கும் பொருளுக்கும் இந்திரிய சுக போகங்களுக்கும் மனது கொள்ளுகிற நாட்டம், அதுதான் அற்பம். அற்ப ஆசைகள் உருவெடுத்து என்ன பண்றது? சரி இது கீழானது தானே போ அப்படின்னு சொன்ன உடனே போயிடுமான? போகாது, விடாம திரும்ப திரும்ப வருதான். அவனை அல்லல் படுத்துகின்றன, தொந்தரவு செய்கின்றன. அதனால்தான் தன்னுடைய மனசுக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுத்த மாதிரி சுவாமிஜி இரண்டே நினைச்சு பார்க்கிறார். நரேந்திரநாதன் இரண்டு வாழ்க்கையை நினைத்து பார்க்கிறார். சமுதாயத்தில் மதிப்புமிக்க அந்தஸ்துமிக்க செல்வந்தனான வாழ்க்கை, அப்புறம் துறவியாக இறைவனுக்காக உலகை விட்டு விட்டு செல்லுகின்ற அந்த வாழ்க்கை. ரெண்டையும் அவர் அப்படியே ஆழ்ந்து கற்பனை பண்ணி பார்த்து கடைசியில எனக்கு துறவு வாழ்க்கை தான் வேணும்னு இதையெல்லாம் விட்டு விட்டு தியாகம் பண்ணி விட்டு வந்தார் அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் வாழ்க்கையில பார்க்கிறோம்னு சொன்னேன் இல்லையா? அப்போ பெருவாழ்வு வாழ முயலுபவன் உள்ளத்தில் அற்ப ஆசைகள் உருவெடுத்து அவனை ஆட்டி பார்க்கிறது, அல்லல் படுத்துகிறது, சொன்னது கேட்க மாட்டேங்கிறது, பெரிய லட்சியத்தை நோக்கி முன்னேற விடாமல் காலை பிடித்து இழுக்கின்றது. அதையெல்லாம் மீறித்தான் மகான்கள் அந்த பெரிய லட்சியத்திற்கு தம்மை அர்ப்பணிக்கின்றார்கள். அதனால நாம் இதுல தெரிந்து கொள்ள வேண்டிய ரகசியம் என்ன? துறவு வாழ்க்கையோ அல்லது இல்லற வாழ்க்கையோ எதுவா இருந்தாலும் அடிப்படையில நமக்கு ஒரு தியாக புத்தி இருக்கணும். ஆசைகள் நிலையில்லாமல் இருக்கின்றன, மாறிக்கொண்டே இருக்கின்றன. இன்னைக்கு இது வேணுங்கிறோம், நாளைக்கு வேற ஒரு சாமான் வேணுங்கிறோம், அப்படி மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஆசை மாறிக்கொண்டே இருப்பதனால அது தரக்கூடிய திருப்தியும் நிறைவும் கூட மாறிக்கொண்டே இருக்கிறது.
அப்புறம் என்னன்னா, ஆசை வந்து திருப்தியை தருவதை விட துன்பத்தை தான் நிறைய தருகிறது. அப்படி துன்பத்தை தருவது மட்டுமல்லாமல் நம்மை அடிமைப்படுத்தி விடுகின்றது. பலவிதமான கேடுகள் உடைய இந்த ஆசையை வைத்துக்கொண்டு நான் என்ன பண்ணுவது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு எப்ப இவனுக்கு விட முடிகிறதோ அப்பதான் நிம்மதி. எப்ப முடியும்? ஏன் ஆசைப்படுகிறோம்னு புரிந்து கொண்டால் ஆசை எப்படி விடுவதுங்கிறதையும் புரிந்து கொள்ளலாம். ஏன் ஆசைப்படுகிறோம்? நம்மிடம் ஏதோ ஒரு குறைபாடு இருப்பதாக நமக்கு தோன்றுகிறது. இப்ப இருக்கிறபடி புறப்பொருட்கள் எதையும் சார்ந்திராமல் நான் சந்தோஷமா இருக்கேன்னு நினைக்க முடியல. அது கிடைச்சா நல்லா இருக்கும், இது கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த சூழல் அமைந்தாதான் சந்தோஷமா இருப்பேன், இன்னார் எனக்கு என் கூட இருந்தாதான் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்க முடியும், இப்படி எல்லாம் நினைக்கின்றது. உலகம், இருக்கக்கூடிய இடம், பொருட்கள், உறவுகள் எல்லாவற்றிலுமே இது வேணும் அது வேணும்னு ஒரு விருப்பு வெறுப்புகளை வைத்துக்கொண்டு அதன்படி வாழ்ந்தாதான் நான் சந்தோஷமா இருக்க முடியும்னு நினைக்கின்றான் மனிதன். புறப்பொருட்கள் அத்தகைய சந்தோஷத்தை கொடுத்து விட மாட்டா. அப்படின்னா வாழ்நாள் முழுக்க ஒரு பொருள் சந்தோஷம் கொடுத்து கொண்டே இருக்கணுமே, அப்படி இருப்பதில்லையே. ஒருத்தனுக்கு ஸ்வீட்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஜாங்கிரி ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு எப்ப கொடுத்தாலும் எத்தனை கொடுத்தாலும் சாப்பிடுவான். அவனுக்கே உடம்புக்கு முடியல, வாந்தி எடுத்துட்டு கிடக்கான். அப்ப கொண்டு போய் ஜாங்கிரி நீட்டி நான் சாப்பிடுவானப்பா அப்படின்னு கையை தள்ளி விட்டுருவான். அது சூழ்நிலை மாறின உடனே அந்த ஆசைப்பட்ட பொருள் மீது இவனால் தொடர்ந்து ஆசைப்பட முடியாது, அது மாறுது. உடம்பு ஆரோக்கியமாயிட்டா திரும்ப கேட்பானா இருக்கும், இப்ப வேண்டாம், அப்படி மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால ஆசைகள் அற்பமாகவும் இருக்கின்றன, நிலையில்லாமல் இருக்கின்றன, துன்பத்தை தருகின்றன, அடிமைப்படுத்துகின்றன. இத்தனை குறைபாடு உள்ள இந்த ஆசையினால் எனக்கு என்ன நிம்மதி? ஏன் நான் புறப்பொருளில் நிம்மதியை தேட வேண்டும் என்று இந்த புறத்தேடலை விட்டுவிட்டு அகத்திலே அமைதியை உணர முற்பட்டானேயானால் அப்போதுதான் இந்த ஆசையின் பின்னே ஓடுவதை நிறுத்துவான். அதனால சுவாமிஜி ஆசையின் சூட்சுமங்களை சுட்டிக்காட்டியதையெல்லாம் மனதில் கொண்டு நாம் நம்மை ஆசைகளின் பிடியிலிருந்து விடுவித்துக் கொள்ள முயல்வோமாக. நமது ஆசை நிலையற்றது. இன்று நாடுவதை நாளைக்கு ஒதுக்கி தள்ளுகிறோம். பிறகு பெருவாழ்வு வாழ முயல்பவன் உள்ளத்தில் அற்ப ஆசைகள் உருவெடுத்து அவனை அல்லல் படுத்துகின்றன. ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.